நண்பர்களே வணக்கம். gudiyattam kumaran. seeman சாமான் அவன் தொடர்ந்து நம் இனத்தினுடைய தந்தை பெரியாரை குறித்தும் தலைவர் கலைஞரை குறித்தும் இழிவாக பேசி வருகிறான், தரைக்குறையாக பேசுகிறான், மரியாதை இல்லாம அவன் இவன் பேசுறான், கடவுளெல்லாம் கூட பேசுறான். இப்ப கோயிலுக்கு போறான், கடவுளெல்லாம் கூட பேசுறான். கிருஷ்ணரு, ராமரு, விநாயகரு, அனுமாரு, முருகரு, பார்வதி அம்மா எல்லாரும் பேசுறான், எல்லாரும் திட்டுறான். ஒரு நேரத்துல பெரியாரா பெரியார்னு பேசினான் பையன். இப்ப பெரியார வந்து எவ்வளவு கேவலமா எவ்வளவு கீழ்த்தரமா பேச முடியுமோ அவ்வளவு பேசுறான். உண்மையிலே எங்களாலாம் பொறுக்க முடியலைங்க, பொறுத்துக்க முடியலைங்க. யாரையெல்லாம் புகழ்ந்து பேசினானோ பையன் அவங்கள எல்லாரும் இழிவா பேசுறான். ஆனா பெத்த பொண்டாட்டினால புள்ள கொடுக்க முடியல. ஏன்னா அவன் இவன் சக்தி பூரா விஜயலட்சுமி கிட்ட போயிடுச்சு. இவன் பெரியாரை பத்தி கலைஞரை பத்தி பேசுறான், இழிவா பேசுறான், அவன் இவன் பேசுறான். இவன் என்னென்ன பண்ணானோ அதெல்லாம் periyar சொன்னாரான்றான். இவனுக்கு வந்துட்டு இவன் மனிதனே கிடையாது இல்லை, இவன் ஒரு கல்ச்சர் இல்லாதவன். கல்லுக்கே சேலை கட்டினா விடமாட்டான்னா அவனை தேவை பொம்பளை, அது அம்மாவா அக்காவா தங்கச்சியா அதெல்லாம் பார்க்க மாட்டான், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, போய் படுத்துக்குவான். அப்படிப்பட்ட ஆள் இவன். அதை வந்து periyar சொன்னாரான்றான். periyar சொன்ன அர்த்தம் வேற. இப்போ ஒருத்தன் தெருவுல போற ஒரு பொம்பளைய கை பூச்சி இழுத்து ஒரு பெண்கள்கிட்ட கலாட்டா பண்ணும்போது நம்ம என்ன போனோம், ஏன்டா டேய் ஏன்டா அந்த பொண்ணு தகராறு போற, போடா வீட்டுல போய் உங்க அக்கா உங்க அம்மா தங்கச்சி தான் அவங்கள்ட்ட போய் உன் வேலையை காட்டுறான்னு இப்படி திட்டுவோம் இல்ல. அந்த எண்ணத்தை periyar சொல்லிக்கலாம். இதை இவன் திருப்பி சொல்றான் பையன். இதை இவன் இப்படி திருப்பி சொல்றான். தொடர்ந்து இவன் periyar வந்து பெரியார பேசுறான், கலைஞரை பேசுறான். யாருக்கும் கோபம் வரல, அவனை யாரும் ஒன்றும் பண்ணல. எங்க மேலெல்லாம் வழக்கு போடுறாங்க, ஊட்டாண்ட வராங்க, கலாட்டா பண்றாங்க. நான் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் பேசுனா அவன் கட்சிக்காரன் என்கிட்ட கலாட்டா வரான். அவனுங்க தப்பா பேசுறானுங்க, அதனால நான் அவங்கள பேசுறேன். பிஜேபிக்காரன் தப்பா பேசுனா பிஜேபிக்காரன் பேசுனா அவன் தகராறு வரான். ஏடிஎம்கேக்கார பத்தி பேசினா ஏடிஎம்கே தகராறு வராங்க. எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் தொடர்ந்து கம்ப்ளைண்ட் குத்துனே இருக்கிறாங்க. நான் அவன் மாதிரிலாம் பேசல, வெட்டுவேன் குத்துவேன் கொலை பண்ணுவேன் வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களை பத்தி பேசுறேன். அவங்க நம்மளை பேசும்போது அவங்கள பதில் சொல்றேன். அவங்க எல்லாம் கோபமா என்கிட்ட வராங்க. ஆனா அவங்க ஏன்டா எவனுக்குமே கோபம் வரல seeman பேசுறது. பெரியார பேசும்போது திமுகவுக்கு மட்டும் கோபம் வருது, பெரியார பேசும்போது திமுகவுக்கு மட்டும் கோபம் வருது. திமுக போய் ஒரு முறை கம்ப்ளைண்ட் கொடுக்குது. ஆனா திமுக இறங்கி அவனை அடிக்கணும்னா அவன் கதை என்னைக்கோ முடிஞ்சிடும். ஆனா தளபதி அதுக்கு அனுமதிக்க மாட்டேன்றாரு, தலைவர் அதுக்கு அனுமதிக்கல. அதுக்கு ஏடிஎம்கேக்கெல்லாம் கோபம் வராது, அவங்களுக்கு அண்ணாவை பேசினாலே கோபம் வராது.
ஜெயலலிதா எம்ஜிஆர் பேசுறதுல கோவம் வராது. வேணும்னு பேர் கொண்ட சும்மா அறிக்கை விட்டுருவாங்க. புரட்சி தமிழன் எடப்பாடியை பத்தி பேசினா மட்டும் அவங்களுக்கு கோவம். எடப்பாடியாரு இதெல்லாம் கேட்கணும். பெரியாரை பத்தி அவன் பேசுறான்னா செருப்பெத்துன்னு அடிக்கணும். அடி ஓதுற மாதிரி அண்ணன் தின்பதாதுங்க. இவனை அடிக்காம இவனை ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. இப்போ இன்னைக்கு திராவிடர் கழக தோழர்கள் வீடை முற்றுகிட்டாங்கன்னா சொன்னாங்க. எங்கேயோ அங்க ஒரு 10, 15, 20 பேர் ஏதோ ஆர்ப்பாட்டம். அது அவ்வளவுதான். என்ன பண்ண முடியும்னா எதுவும் எதிர்பாராம கொள்கைக்காக இருக்கிறவங்க ஊருக்கு ஒரு 100 பேர் இருப்பாங்க. திராவிடர் கழக அமைப்புல ஊருக்கு 100 பேர். எங்க ஊர்ல எல்லாம் குடியாத்துல எல்லாம் ஒரு 200-300 பேர். எங்க ஊர்ல கொஞ்சம் திராவிட கழகம் எல்லாம் எங்க ஊர்ல அதிகம். 200-300 பேர்ன்றதே பெரிய விஷயம். இன்னைக்கு பெரிய பெரிய கட்சிக்கு அவ்வளவு பேர் இல்லை. ஆனா இன்னைக்கும் பெரியாருடைய உணர்வோடு இன்னைக்கு ஊருக்கு ஒரு 300, 400, 500 பேர் இருக்கிறோம் அமைப்புல. திராவிடர் கழக அமைப்புல, சுபவீ அமைப்புல எல்லாம் இன்னைக்கு ஊருக்கு ஒரு 300 பேர், நான் டோட்டலா ஒரு 500 பேர் இருக்கிறாங்க ஊருக்கு. தீகா, அண்ணன் சுபவீ இப்படிப்பட்ட அமைப்புல ஊருக்கு 500 பேர் இருக்கிறாங்க. periyar பிறந்தனால ஒரு நிகழ்ச்சி நான் பார்க்கும்போது அந்த கருப்பு சட்டை போட்டுன்னு எதுவுமே எதிர்பார்க்காம ஒரு குடும்பத்தோட வராங்க. இளம் பெண்கள் குடும்பத்தோட வராங்க. ஒரு 300-400 பேர் நான் பார்ப்பேன். இது நம்ம ஒரு ஊர் நடத்தினா போய் எல்லாரையும் கூப்பிடணும், போனோம் வரணும். இது இன்னைக்கும் அந்த திராவிட இயக்க உணர்வோடு பெரியாரின் பேரு நம்மளோட எல்லாமே periyar தாங்க. சாமி கும்பிட்டானே periyar, எல்லாம் நமக்கு எல்லாமே periyar தான் கடவுள். இன்னைக்கும் ஊருக்கு எத்தனை பேர் வராங்க. அவங்க இன்னைக்கு போய் ஏதாவது கலாட்டா பண்ணிக்கிறாங்க. அவங்க போறாங்க, ரைட்டு. நம்ம என்ன பண்றோம் சார்? இதுக்கு ஒரே ஒரு வழிதான் சார். அவன் வீடு தூந்து அடிக்கணும் சார். செங்கண்ணன்னு ஒரு ஒண்டி செயலாளர் தருமபுரியில அடிச்சாரு பாருங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்கள. அந்த மாதிரி அவன் வீடு தூந்து அடிக்கணும் சார். அவன் வீடு தூந்து அவன் அடிக்கணும். அவனை நடப்பயணமா ஆக்கிடணும். seeman சாமான் அறுத்து அவன் வீட்டுல இருக்கிற நாய்க்கு, இல்லைன்னா ஏதோ வெளிநாட்டு பறவைங்கள்லாம் தான் அவன் வீட்டுல, சீமானுடைய சாமான், அதாவது சீமானுடைய குச்சி அறுத்து அந்த வெளிநாட்டு பறவைக்கோ இல்லை காக்காக்கோ போட்டுடணும். போட்டு அவனை நடப்பயணமா நடப்போணமா ஆக்கிட்டு வந்துடணும். அது வரைக்கும் அவன் திறந்த மாட்டான். இல்ல அவனை என்ன பண்ணணும்னு கேட்டா, அவன் மேல அவன் பேசுறதுக்கெல்லாம் வழக்கு போட்டு அவனை எத்தனை போய் தனிமை சிறையில போட்டுடணும். இந்த ரெண்டுல நீங்க எதுனா ஒண்ணு பண்ணலன்னா ஏன் இப்படி பேசினே தான் இருப்போம். இவனெல்லாம் இப்படி பேசுறதுல ஒண்ணும் தப்பு கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல யாருக்குமே கோபம் வரலையாங்க. சரி விடுங்க, அவன் பெரியாரை பத்தி பேசுறான், உங்களுக்கு கோபம் வரலைங்க. அவன் கலைஞரை பத்தி பேசுறான், உங்களுக்கு கோபம் வரலைங்க. கடவுளை பத்தி பேசுறானுங்க. நானும் சாமி கும்பிட்றோம், கிருஷ்ணர் கோயிலுக்கு போறோம் தாங்க.
பெங்களூர்ல ராஜாஜி நகர்ல இஸ்கான் டெம்பிள் அடிக்கடி போவேன். அங்க பெங்களூர் போகும்போதெல்லாம் ஹரே ராம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் ராம ராம ஹரே ஹரே, கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரேன்னு கிருஷ்ண கோயிலுக்கு போறோம் தான் நான் கூட. கிருஷ்ணர் என்ன கேவலமா பேசுறான் தெரியுமா? பொம்பளைங்க குளிக்கும் போது பாக்குறவன் புடவை எடுத்துன்னு போயிட்டவன், பொம்பளைங்க புடவை கேட்டா இப்படி கையெடுத்து கொடுன்னு அதை பார்த்து ரசிக்கக்கூடியவன் பொம்பளை பொறுக்கி கிருஷ்ணன்றான். எப்படியா பையன்? ராமரை திட்டுறான், விநாயகரை திட்டுறான், முருகரே திட்டுறான், பார்வதி அம்மாவை திட்டுறான். பார்வதி அம்மான்னா முருகர் அவங்க அம்மா, ஈஸ்வரனுடைய அம்மா, நம்ம அம்மா, நம்ம தாய் அம்மன் பார்வதி அம்மா திட்டு எல்லாரையும் திட்டுறான், கை தட்டுறான். அவனை 10 பேர் பாக்குறாங்க. அந்த அவன் சிரிக்கும் போது 10 பேர் கை தட்டுறீங்கல்ல, அதோட நீங்க எல்லாம் விட்டு சாப்பிடலாம். அவன் பேசுறது எதுக்கு உட்காந்து கை தட்டுறீங்க பாரு. அவன் கடவுளை பேசும்போது சரிப்பா periyar கலைஞரை பத்தி பேசினா உங்களுக்கு கோவம் வராதுடா. எல்லாரும் கிருஷ்ணர்னு பேருக்கிறவன் அந்த கூட்டத்துல இருக்கிறான், முருகர்னு பேருக்கிறவன் அந்த கூட்டத்துல இருக்கிறான், அனுமார்னு பேருக்கிறவன் அந்த கூட்டத்துல இருக்கிறான், பார்வதின்னு பேருக்கிறவன் அந்த கூட்டத்துல இருக்கிறீங்க. கை தட்டுறீங்க, அதோட எல்லாரும் விட்டு சாப்பிடுங்க. அவன் பேசுறதை பார்த்து கை தட்டுறதுக்கு பிஜேபி RSS எல்லாம் என்ன வாயில குல்பியை வச்சு சப்பினுக்கிறீங்களா? அவன் சாமி பத்தி நாங்க எதுனா அவனை சனாதனத்தை பத்தி பேசினா உங்களுக்கு எல்லாம் அப்படி அப்படி எகிரி நட்டு நிக்குது உங்களுக்கு. அவன் நம்ம கடவுளை பத்தி பேசுறான், கோவம் வரலையா யாருக்கும்? எனக்கு கோவம் வருதுயா? எனக்கு கடவுளை பத்தி பேசுறது கோவம் வருது. அதை விட எனக்கு பெரிய கோபம் periyar கலைஞரை பத்தி அவன் பேசுறது. யாருமே எதுவும் கண்டுக்கலைன்னா அப்ப அவனா யாருங்க அவன்? யாரு அவன்? யாருமே எதுவும் பண்ணலன்னா அவன் இப்படி பேசாம வேற எப்படி பேசுவான்? ஏன்னா அதாவதுங்க ஒண்ணு சொல்லிட்டாங்க, நீங்க வந்து என்னடா gudiyattam kumaran இப்படி பேசுறான்னு நினைக்க கூடாது. இளம் பெண்களை விட்டு வைக்கிறதுல எல்லாரும் கற்ப சூறையாடுவான். பர்மனண்டா அவன் சுகம் அனுபவிச்சது விஜயலட்சுமி. பர்மனண்டா அவன் அனுபவிச்சது யாருன்னு கேட்டா விஜயலட்சுமி. அது அந்த அம்மாவே சொல்லிச்சு, வேலுப்பிள்ளை பிரபாகரன், நாங்கெல்லாம் பிரபாகரன் பிள்ளைகள், நாங்கெல்லாம் பிரபாகரன், நான் பிரபாகரன் பிள்ளைகள்ன்றான்டா. எப்படியாப்பா ஏன்டா அவ்வளவு பெரிய தலைவனை அசிங்கப்படுத்துற? நாங்க பிரபாகரன் பிள்ளைகள் என்றான், ஏன்டா அவ்வளவு பெரிய தலைவனை அசிங்கப்படுத்துற? ஆங்கிலேய வார்த்தைகளை பயன்படுத்தவன், ஆங்கிலேயர் பெயரை வைத்துக் கொண்டிருப்பவன், பெத்த தாயை கூட்டி கொடுப்பவன் இவன் seeman சாமான் தானே சொன்னான். என்ன சொல்றான்? ஆங்கில வார்த்தைகளில் பெயரை வைத்திருக்கக்கூடியவன் பெத்த தாயை கூட்டி கொடுக்கிறவன். டே சீமான் என்றது என்ன தமிழா, தெலுங்கா, கன்னடமா? அப்போ நீ பெத்த தாயை கூட்டி கொடுக்கிறவன் தானே? அப்ப நீ இப்படி தானடா பேசுவ, வேற எப்படி பேசுவ? பெரியாரை பத்தி பேசுறதுக்கு எச் ராஜாவுக்கு ஒரு வருஷம் சிறை தண்டனை. இவனுக்கு என்ன? இவனுக்கு மரண தண்டனை. இவனை வீடு ஏறி உதைக்கிற வரைக்கும் இதுக்கு ஒரு தீர்வு இல்லைங்க. திராவிடர் கழக தோழர்களுக்கும் அண்ணன் சுபவியினுடைய இயக்கத்தினருக்கும் வந்திருக்கிற கோபம் நமக்கு வரணும். நமக்கு வழக்கு அவன் மேல வழக்கு போட சொல்லி நமக்கு கோபம் வருது. நம்ம போய் சட்டப்படி அவன் நடவடிக்கை எடுங்கன்னு அவன் மேல போய் காவல் நிலையத்தை புகார் கொடுத்துருக்கோம், வழக்கு தொடர்ந்துருக்கிறோம்.
அதெல்லாம் பத்தாதுங்க, ஒன்னும் நமக்கு பேர் கெடாதுங்க. அதிமுக காரங்கெல்லாம் கோவம் வராது. இன்னும் periyar படம்லாம் யாராரும் போட்டுறாங்க, அவங்களுக்கெல்லாம் கோவம் வராது. நம்ம திமுக தான் கோவம். உள்ள இறங்கி சம்பவம் பண்ணணும் அவனை. அவனை உள்ள இறங்கி சம்பவம் பண்ணானா ஒண்ணு அவன் அங்கேயே பொச்சிட்டு வந்துடணும், இல்ல நான் சொன்ன மாதிரி குஞ்சி அறுத்து காக்கா போட்டு வந்துடணும், சீமான் சாமான் அறுத்து காக்கா போட்டு வந்துடணும். இல்ல வெளிநாட்டுல மாதிரி, வெளிநாட்டுல வந்து பெண்களை கற்பழிச்சிட்டா அம்மனமா படுக்க நாய் விட்டு மேல கோழி ரத்தம் பன்னி ரத்தம் ஊத்தி நாய் விடுவாங்க. நாய் கட்டி கட்டி சாப்பிட்ரும். அவன் ஆண் உறுப்பத்துல இருந்து எல்லாத்தையும் கட்டி கட்டி சாப்பிட்ரும். அந்த மாதிரி இவனை கட்டி போட்டு சாக்கடையில் இருக்கிற பன்னி ரத்தத்தை மேல ஊத்தி இவனை கடிக்கிறது உயர் ரக நாய் இல்லை, சொறி நாய்க்கு ஒரு 50 நாய் விடணும். அந்த சொறி நாய்க்கு அவனை கட்டி கொண்டு சாப்பிடணும். இப்படிப்பட்ட தண்டனை தான் அவனுக்கு கொடுக்கணும். இல்ல ஊடேறி உன்னை உதைக்கணும், இல்ல தூக்கி உள்ள போடணும். அது வரைக்கும் இப்படிதான் இருப்பான். இல்ல விஜயலட்சுமி கூட்டினது உன் சாண்டைய இவன் வாயில ஊத்தினே இருமான்னு சொல்லணும். குடிப்பான் தான். என்னடா யூடியூப்ல முகநூல்ல தொலைக்காட்சி விவாத மேடையில குடியாத்த குமரன் எப்படியெல்லாம் பேசுவான். ஒரு சில நேரத்துல ஆங்கிலத்துல பேசுவான், கன்னடத்துல பேசுவான், ஹிந்தியில பேசுவான், தெலுங்குல பேசுவான், பிச்சை எடுப்பான் தமிழ்ல அவன். இன்னைக்கு என்னடா அவன் இவ்வளவு அசிங்கமா இவ்வளவு கேவலமா பேசுறானேன்னு உங்களுக்கு என் மேல கோவம் வரும். இந்த பையனை இப்படி பேசாம இந்த சீமான் சாமான வேற எப்படிங்கோ பேச சொல்றீங்க? வேற எப்படிங்கோ? எனக்கு இந்த நாகரிகம்லாம் எனக்கு தெரியாது. அவர்களே இவர்களே அதெல்லாம் நீங்க பேசுங்க. இந்த பையனுக்கு எங்க பார்த்தாலும் உங்க அம்மால உன்னை செருப்பால் அடிப்பண்டா சீமான் சாமான். வணக்கம் குடியாத்த குமரன்.